மக்களே, தங்கம் அப்படின்னு சொன்னாலே அப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகுதுங்க. ஸோ நம்ம ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 5 மாசமாக தங்கத்தை பற்றி மாதம் மாதம் பேசுகிறோம். ஜனவரியில் பேசும்போது 52,000மோ 55,000மோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே 60 வந்துச்சு, 62, 65 அப்படின்னு வந்துச்சு. இன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. மக்கள் கொஞ்சம் உஷாராக எடுத்துன்னு இருக்கலாம். இன்னைக்கு 2 தடவை ஏறி இருக்குங்க. 72,000 தாண்டிடுச்சு. ஒரு கிராம் வந்து 9,200 ரூபாய்க்கு விற்கிது. நம்ம சொன்னது ஃபஸ்ட்டு சொன்னோம் ஒரு வருஷத்தில் 80,000க்கு வரும்னு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் 8 மாசத்துல வரும் அப்படின்னும். அது ரீசெண்டாக போட்ட வீடியோவில் 6 மாதம் ஆகும்னே. இப்போ என்னன்னா 5 மாசத்துலேயே 72,000 தாண்டிடுச்சு. உஷாராக இருங்க, வாங்குறவங்க வாங்கிட்டே இருங்க. காசை வச்சுட்டு இருக்காதீங்க. காசை வச்சிருந்தா லாஸு தான், வாங்கிட்டீங்கன்னா லாபம் தான். அதே மாதிரி பழைய நகை வச்சுருக்கவங்க இப்போ போய் பழைய நகையை புது நகையாக மாற்றுறதுக்கு சிறந்த தருணம். போய் மாற்றிட்டு வந்துருங்க. ஏன்னா நம்ம பழைய நகையை கம்மி காசுக்கு வாங்கியிருப்போம். இப்போ கொடுக்கும்போது அது ஈக்குவல் ஆயிரும். நான் சொன்னேன் அந்த செய்கூலி சேதாரம் அதெல்லாம் இதில் அடங்கி போயிடும். ஸோ ஒரு புது டிசைனில் வாங்கி போகணுன்னா இது கரெக்டான டைம். பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுல மாற்றுறவங்க மாற்றுங்க, வாங்குறவங்க வாங்குங்க. மறக்காமல் காசை மட்டும் வச்சிருக்காதீங்க. வேஸ்ட் ஆஃப் மணி அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம். ஏன்னா தினம் தினம் ஏறிக்கிட்டே இருக்குது. புதிய புதிய உச்சத்தை வந்து தங்கம் தொட்டுட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தங்கம் வாங்கும் போது என்ன ப்ரைஸ் இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.